நம்ம சேனல்லேருந்து வீடியோ போட்டோன்னே மெசேஜ் தவறாமல் வரணும்னு நினச்சிங்கன்னா ரெட் கலரில் இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் ஒரு பெல் சிம்பல் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வணக்கம் நண்பர்களே. என்னங்க மூட்டை? ஒன்றுமில்ல, ரேஷன் கடையில் ஆயிரம் ரூபாய் கொடுத்தாங்க. அதான் கொஞ்சம் மளிகை சாமான் வாங்கிட்டு வந்தேன். ஓடி வந்து மூட்டையை பிரிக்கும் மனைவியை அதட்டினார். ஏய், அதை எடுக்காத, இது நமக்கு இல்லை, இது நம்ம பொண்ணு வீட்டுக்கு. ஏன் நமக்கு வாயும் வயிறும் இல்லையா? உங்கள் பொண்ணுக்கு மட்டும்தான் வாயும் வயிறும் இருக்குதா? ஆயிரம் ரூபாய் வாங்கிட்டு வந்திருக்கீங்க, மீதியை கொடுங்க. இதுவே ஆயிரத்தி நானூறுரூபா ஆச்சு. நானூறுரூபா கடன் சொல்லிட்டு வந்திருக்கேன். அப்போது எனக்கு ஆஸ்துமா மாத்திரை வாங்கலை, அந்த உறிஞ்சுற மிஷினும் வாங்கலை, அதானே? வாங்கிக்கலாம், எப்படியும் காசு வரும்போது உனக்கு வாங்கி தரேன். உனக்கு வாங்கி தராமல் வேற யாருக்கு வாங்கி தர போகிறேன்? ஐயோ, வாங்கி கொடுத்துட்டாலும் நானும் ஆறு மாதமாக கேட்டுட்ருக்கேன், மூச்சு விட முடியல, கஷ்டமாக இருக்குதுன்னு சொல்லிட்டு இருக்கேன். அதை வாங்கி கொடுக்க முடியல. ஆயிரம் ரூபாய் வாங்கி அப்படியே மகளுக்கு மளிகை சாமான் வாங்கிட்டு வந்துட்டீங்க. சரி, எப்படி போவீங்க? பஸ்ஸு இல்லை, ட்ரெயினும் இல்லை, ஆட்டோவும் கிடையாது, எப்படி போவீங்க? சைக்கிளில் போவேன். ஏன் பாதியிலே வெயிலில் சுருண்டு விழுந்து சாகிறதுக்கா? நல்ல வார்த்தையே பேச மாட்டையா நீ? இப்போ போக வேணாம், நாளைக்கு காலையில் போய் கொடுத்துடலாம். இல்லை இல்லை, நான் இப்போவே கிளம்புறேன். போங்க, போலீஸ்காரன் சாமானையும் சைக்கிளையும் பிடுங்கி வச்சுக்கிட்டு உங்களை தோப்புக்காரனை போட சொல்லுவானோ குட்டிக்காரனை போட சொல்லுவானோ, நடந்து தான் வர போகிறீங்க. நல்ல வார்த்தையே பேச மாட்டியா? ஐயோ, துறை போருக்கு போகிறாரு, நல்ல வார்த்தையை சொல்லி அனுப்பணும். சரி கிளம்பணும், பழைய சோறு இருந்தால் கொடு. அதான் மக வீட்டுக்கு போகிறீங்கள, உங்கள் மக சமைச்சு வச்சிருப்பா, அங்கே போய் சாப்பிட்டுட்டு வாங்க. சரி நான் கிளம்புறேன். சொன்னால் கேட்க மாட்டீங்க, பட்டாதான் உங்களுக்கு புத்தி வரும். போலீஸ்காரன் உங்களை அடித்து உதைச்சி அனுப்பும்போது தான் நான் சொன்னது ஞாபகத்துக்கு வரும். அவர் சைக்கிளில் எல்லா மளிகை சாமான்களையும் மூட்டையாக கட்டி பின்பக்கம் வைத்து கொண்டு கிளம்பினார். ஒரு பத்து கிலோமீட்டர் வந்து இருப்பார். அங்கே திருவனந்தபுரம் கிளடி ஆற்று பாளையத்தை தாண்டிய சாலையில் தடுப்பு அமைத்து போலீஸ்காரர்கள் நின்று கொண்டிருந்தார்கள். மனைவி சொன்னது போல் போலீஸ்காரர்கள் சாமானையும் சைக்கிளையும் பிடுங்கிக் கொள்வார்களோ, தோப்புக்காரணம் போட சொல்லி போட்டோ எடுத்து டிவியில் போடுவார்களோ, தெரியாமல் வந்துவிட்டோமோ என்று பயம் தொற்றி கொண்டது. அவர் அருகில் சென்றபோது ஒரு போலீஸ்காரர் தடுத்து நிறுத்தினார். என்ன பெருசு, எங்கே கிளம்பிட்ட? ஐயா, மஞ்சக்குப்பை வர போகிறேங்க ஐயா, மக வீட்டுக்கு மல்லிகை சாமான் வாங்கிட்டு போகிறேங்க ஐயா. சைக்கிளை ஓரமாக நிறுத்து, அந்த மூட்டையை தூக்கிட்டு வா. அவ்வளோதான், ஆயிரத்தி நானூறுரூபா மல்லிகை சாமான் போக போகுது. மிதி வண்டியை நிறுத்தி ஸ்டாண்டு போட்டு மல்லிகை சாமான் மூட்டையை இறக்கி கீழே வைத்தார். யோ பெருசு, அந்த ஜீப்புக்குள்ள இன்ஸ்பெக்டர் உட்காந்துருக்காரு, அவரை போய் பாரு.
அவர் போலீஸ் வண்டியை நோக்கி நடந்தார். வண்டியில் வாட்டசாட்டமாய் கூலிங் கிளாஸ் போட்ட பெரிய மீச வைத்திருந்த அந்த இன்ஸ்பெக்டர் அமர்ந்திருந்தார். என்ன பெரியவரே, எங்கே கிளம்பிட்டீங்க? ஐயா, மஞ்சக்குப்பை வர போகிறேங்க ஐயா. பொண்ணு அங்கே இருக்கு, மாப்பிள்ளை டிரைவராக இருக்காரு, வேலை இல்லை, அதான் கவர்மெண்ட் கொடுத்த ஆயிரம் ரூபாயில் கொஞ்சம் மல்லிகை சாமான் வாங்கிட்டு போகிறேங்க ஐயா. ஊரில் தடை போட்டிருக்காங்க, தெரியாதா பெரியவரே? தெரியுங்க ஐயா, ஆனால் நாலு உசுறு அங்கே சோத்துக்கு இல்லாமல் கஷ்டப்படுமே, அதனால்தான் இதை போய் கொடுத்துட்டு வந்துடலாமுன்னு கிளம்பினேங்க ஐயா. என்ன வயசு ஆகுது பெரியவரே உங்களுக்கு? அறுபத்தி மூணு வயசு ஆகுதுங்க ஐயா. அருகில் நடு சாலையில் பத்து பதினைந்து இளைஞர்கள் தோப்புக்காரணம் போட்டு கொண்டிருந்தார்கள். இவருக்கு மனசில் பயம் நடுக்கம் வந்தது. கான்ஸ்டபிள் வந்தார். சார், இந்த ஆள் கொண்டு வந்த மூட்டையை சீஸ் பண்ணிட்டேன் சார். உன் வயதென்ன, அவருடைய வயதென்ன? ஆள் என்ற. சாரி சார். அந்த கான்ஸ்டபிள் தள்ளி போய் நின்று கொண்டார். பெரியவரை சாப்பிட்டீங்களா? இல்லைங்க சார். கான்ஸ்டபிள், அந்த சாப்பாடு பொட்டலத்தில் ஒன்று எடுத்து கொடு. ஐயா, எனக்கு வேண்டாம் ஐயா, நான் மகள் வீட்டில் போய் சாப்பிட்டுக்கிறேங்க ஐயா. சாலையில் தோப்பு கரணம் போட்டு கொண்டு இருந்த இளைஞர்களின் ஒருவன் ஏதோ சொல்ல, சட்டமாக பேசுகிற என்று ஒரு கான்ஸ்டபிள் அவனை முதுகில் அடித்தார். அங்கே போய் கறியும் சோறு தின்னுங்க, இது சும்மா பிரிஞ்சுதான், சாப்பிடுங்க, வெயிலில் எப்படி சைக்கிள் மிதிப்பீங்க? சாப்பிட்ட பின் தோப்பு கரணம் போட சொல்வார்களோ? ஜீப் மைக் வர கரகரவென்று பேசிக்கொண்டே இருந்தது. நாளைக்கு காலையில் சீக்கிரமாக கிளம்பி போயிருக்கலாம் என்று நினைத்து கொண்டார். கான்ஸ்டபிள் எடுத்து வந்து கொடுத்த ஒரு பொட்டலத்தையும் ஒரு தண்ணீர் பாட்டிலையும் வாங்கி கொண்டார். பெரியவரே, அதோ அந்த மரத்தடி இருக்குதுல்ல, இல்லைன்னா அந்த கடைவாசல் இருக்குதுல்ல, அங்கே உட்காந்து சாப்பிடுங்க. இன்ஸ்பெக்டர் சொன்ன இடத்தில் அமர்ந்து சாப்பிட ஆரம்பித்தார். பெரியவரை நல்லா சாப்பிடுங்க, இன்னொரு பொட்டலம் வேணுமா? இன்ஸ்பெக்டர் கேட்க அவர் வேண்டாம் என்று தலையாட்டினார். சாப்பிட்டு தண்ணீர் குடித்து கை கழுவினார். பரவாயில்லை, வயிறு நொம்பிடுச்சு, இப்போ முட்டி போடலாம், தோப்பு கரணமும் போடலாம். பெரியவரை சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டாச்சுங்க ஐயா. ஜீப்பில் கொண்டு வந்து உங்கள் மக வீட்டில் விட்டுட்டுமா? ஐயா வேண்டாங்க ஐயா, நான் போயிடுவேங்க ஐயா. சரி, இந்த பனியனை போட்டுக்கோங்க, இந்த தொப்பியை போட்டுக்கோங்க, இது வாலண்டியர்ஸ் போட்டுக்கிறது. அரசாங்கம் கொடுக்குற பணத்தை வாங்கினோமா தண்ணி அடித்தோமா தலை குப்புற விழுந்தமான்னு இல்லாமல் நாலு உசுருக்கு சோறு போட சாமா வாங்கி விட்டு போகிறீங்க. நீங்கள் தான் உண்மையான வாலண்டியர். இந்த பனியனை போட்டுக்கோங்க, பத்திரமா போயிட்டு வாங்க. அது கனவா நனவா என்று நம்ப முடியாமல் பனியனை வாங்கி மாட்டிக்கொண்டார். இன்ஸ்பெக்டருக்கு இரண்டு கை குவித்து வணக்கம் வைத்தார். சைக்கிளில் ஏறி மகள் வீட்டை நோக்கி சைக்கிளை மிதிக்க ஆரம்பித்தார். அப்பா எப்படி வந்தீங்க? எதுக்குப்பா சைக்கிளில் வந்தீங்க? கை கழுவுங்க. பேரன்கள் ஓடி வந்து கட்டி கொண்டார்கள். பேரன்களை அணைத்து உடனே தள்ளி போகச் சொன்னார். மகள் அவர் வாங்கி வந்த பொருட்களை எடுத்து உள்ளே வைத்துவிட்டு, என்னப்பா தனியாக வந்திருக்கீங்க? அம்மாவை கூட்டிட்டு வந்திருக்கலாம்ல? இல்லைம்மா, இன்னொரு நாளைக்கு கூட்டிட்டு வரேன். நான் கிளம்பட்டுமா? இங்கே இருக்கிறது அவ்வளோ நல்லது இல்லைம்மா, நான் வீட்டுக்கு போகிறேன். உங்கள் அம்மா தனியாக இருக்கும்.
அப்பா சாப்பிட்டுட்டு போங்கப்பா, சாப்பாடு ரெடியாக இருக்குதுப்பா. நான் சாப்பிட்டேம்மா. ஏதுப்பா இந்த பனியன், நீங்கள் வாலண்டியரே இருக்கீங்களா? நடந்த எல்லா விஷயங்களையும் மகளிடம் சொன்னார். பேரன்களையும் அழைத்து அவர்களுக்கு காசு கொடுத்துவிட்டு கிளம்பினார். மகள் ஒரு பையோடு வந்தாள். அப்பா, பையில் கொஞ்சம் பழங்கள் இருக்கு, எடுத்துட்டு போய் அம்மா கிட்ட கொடுங்கப்பா. அம்மாவுக்கு ரோட் கலர் மிஷின் வாங்கினேன், அதை கொடுத்துடுங்கப்பா. அம்மாவுக்கு ஆஸ்மா மாத்திரையும் வாங்கியிருக்கேன், அதையும் மறக்காமல் கொடுத்துடுங்கப்பா. பைய வாங்கி கொண்டார். மாப்பிள்ளை எங்கம்மா? அப்பா அரசாங்கத்தில் காய்கறி எல்லாம் வண்டியில் போய் விற்க சொல்லியிருக்காங்க, அதான் ஒரு காய்கறி வண்டியில் டிரைவராக போயிருக்காருப்பா. இந்த ஆஸ்துமா மிஷினுக்கு ஆஸ்துமா மாத்திரைக்கும் ஏதுமா காசு? போன மாதம் சம்பளத்தில் இது ரெண்டும் வாங்கி வச்சிட்டேன்ப்பா. அவர் சைக்கிளை எடுக்க வீட்டை விட்டு வெளியே வந்தபோது மகள் ஓடி வந்து அவர் சட்டப்பையில் இரண்டு ஐநூறு ரூபாய் நோட்டுகளை வைத்தார். அப்பா, எங்களுக்கு நேற்று தான் அரசாங்கத்திலிருந்து ஆயிரம் ரூபாய் கொடுத்தாங்க. நேற்று நைட்டு உங்கள் மாப்பிள்ளை சொல்லிட்டாரு, உங்கள் அப்பா அம்மாவுக்கு கொடுத்துடு, நம்ம ஏதாவது வேலை செஞ்சு சம்பாரிச்சுக்கலாம், வயசானவங்க என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னாருப்பா. சரிம்மா, மாப்பிள்ளைய கேட்டேன்னு சொல்லு, பத்திரமா இருங்கம்மா. அவர் உயிரை தன் மகள் வீட்டில் வைத்துவிட்டு மிதிவண்டியில் ஏறி தன் வீட்டை நோக்கி மிதிவண்டியை இயங்க ஆரம்பித்தார். இந்த வீடியோவில் கருத்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. கூட உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே ஒரு பெல் சிம்பிள் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிடுங்க. Thank you for வாட்சிங்.